Welcome to Knowledge Lumen viewers. உலகை வெல்லும் மந்திர வார்த்தைகள் பகுதி ஐந்தில் நாம் இன்று காணப்போவது
அப்ரோச். சிறந்த அணுகுமுறை கொண்டிருங்கள். அணுகுமுறை என்று அழைக்கப்படும் அப்ரோச் உங்களின் அடுத்த மந்திர வார்த்தை. யாரை, எதற்காக, எப்போது, எந்த இடத்தில், எப்படி அணுக வேண்டும் என்றிருக்கிறது. இதில் சற்று மாறுபட்டாலும் நம் அணுகுமுறை தோல்வியடைந்துவிடும். சரியான அணுகுமுறை இல்லாமல் பலர் தோல்வியடைவதை நாம் கண்முன் பலமுறை பார்த்திருப்போம். அணுகுமுறை முக்கியமான விஷயம். காமன் சென்ஸ். ஒரு விஷயத்திற்கு யாரை அணுகினால் முடியும் என்று யோசிக்க வேண்டும். அந்த குறிப்பிட்ட நபரை எப்படி, எங்கே, எப்போது அணுகினால் வெற்றிகரமாக முடியும் என்றும் தெரிய வேண்டும். இவற்றை தெரிந்து கொள்ளாமல் அணுகினால் அது தொண்ணூறு சதவீதம் தோல்வியிலேயே தான் முடியும். இரண்டு ஜோசியர்கள் இருந்தாராம். ஒருவர் மன்னரின் ஆயுளை பார்த்துவிட்டு, மன்னா, நீங்கள் உங்கள் மனைவி மற்றும் உறவினருக்கு முன்னரே இறந்து விடுவீர்கள் என்றாராம். உடனே அந்த மன்னர் அவரை பிடித்து சிறையில் அடைத்தாராம். இன்னொரு ஜிசியர் ஜோசியர், மன்னா, நீங்கள் நீடூழி வாழ்வீர்கள். மரணம் என்ற ஒன்று வந்தால் கூட ஊரே புகழ உற்றார் உறவினர் அனைவரும் உங்களுக்காக ஏங்க, மனைவி குழந்தைகள் உங்கள் பிரிவினை நினைத்து ஏங்கும் வண்ணம் பெருமிதமான மரணமாகத்தான் இருக்கும் என்றாராம். மன்னர் அவருக்கு பொற்காசுகள் கொடுத்தாராம். இரண்டிலும் இருந்த உண்மை ஒன்றுதான். ஆனால் அந்த விஷயத்தை இருவரும் அணுகிய முறையில் தான் அவ்வளவு வித்தியாசம். அணுகுமுறையை மாற்றுங்கள், மந்திரங்கள் நிகழ்வதை காண்பீர்கள். நாலேஜ் லூமின் விவர்ஸ், உலகையே வெல்லும் மந்திர வார்த்தைகளில் இன்றைய பதிவில் நாம் பார்த்த மந்திர வார்த்தை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். இன்றைய சாதனையாளர்கள் அனைவருமே பயன்படுத்தி கொண்டிருக்கும் மந்திர வார்த்தைகள் தான் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பதிவாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்காக நாளைய சாதனையாளர் வரிசையில் உங்களை நிலைநிறுத்தப் போகும் உன்னத வார்த்தைகளே இவைகள். தொடர்ந்து அனைத்து விதமான மந்திர வார்த்தைகளையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நாலேஜ் லூமினில் பதிவிடக்கூடிய அனைத்து மந்திர வார்த்தைகளையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.